அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜபு மாதம் முதல் 10 நாட்களில் ஓத வேண்டிய திக்ர். ஒரு ஹதீஸில் வந்துள்ளதாவது, ஏனைய மாதங்களுடன் ஒப்பிடும்போது ரஜபு மாதத்தின் சிறப்பு ஏனைய திக்ருகளை விட குர்ஆனுக்கு இருக்கும் சிறப்பை போன்றதாகும். இந்த ஹதீஸில் வருவது போல் ரஜபு மாதத்தில் அதிகம் அதிகமான நன்மைகள் இருக்கிறது. ரமலானுக்கு அடுத்தபடியாக ரஜபு மாதத்திலே அதிக சிறப்பு உள்ளது. ரஜபு மாதம் போர் புரியாத Allah வின் மாதமாகும். நாம் ரஜபு மாதத்தில் இந்த திக்ரை செய்தால் Allah நம் வாழ்க்கையில் பரக்கத் உண்டாக்குவான். மேலும் நமது அமல்களை முழுவதும் பூர்த்தி செய்வான். அந்த திக்ர் சுப்ஹானல் ஹய்யுல் கய்யூம். இதை நாம் ரஜபு மாதம் முதல் 10 நாட்களில் தினமும் 100 முறை ஓத வேண்டும். இன்ஷா Allah இன்றிலிருந்து இந்த திக்ரை ரஜபு மாதம் முதல் 10 நாட்கள் ஓதி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத் பெறுவோமாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.